ஓசூரில் வன்னியர் சங்கம் சார்பில் செப்டம்பர் பதினேழு தியாகிகள் தினம் வீரவணக்கம் செலுத்தி அனுசரிப்பு. கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வன்னியர்களுக்கு இருபது சதவீதம் தனி இட ஒதுக்கீடு கேட்டு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி நடைபெற்ற போராட்டத்தின் போது இருபத்தி ஓரு பேர் உயிர் தியாகம் செய்தனர். இதனையடுத்து நூற்றி எட்டு சாதியினருக்கும் இருபது சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு என தனி இட ஒதுக்கீடு வழங்கி அரசாணை வெளியிடப்பட்டது. இந்த போராட்டத்தின் போது உயிர் நீத்த இருபத்தி ஒரு தியாகிகளை நினைவு கூறும் விதமாக ஆண்டுதோறும் செப்டம்பர் பதினேழாம் தேதி தியாகிகள் தினமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஓசூரில் கிருஷ்ணகிரி மாவட்ட வன்னியர் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் அக்னி அருள் தலைமையில் தியாகிகள் தினம் அனுசரிக்கப்பட்டது. பேருந்து நிலையம் அருகே வன்னியர் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் தேவ் அருண்ராஜன், ஓசூர் மாநகர செயலாளர் குணசேகரன் உள்ளிட்டோர் மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து அங்கு வைக்கப்பட்டிருந்த உயிர் நீத்த இருபத்தி ஒரு தியாகிகளின் புகைப்படங்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மௌன அஞ்சலியும் செலுத்தி வீர வணக்கமும் செலுத்தப்பட்டது. இதில் வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தி வீர வணக்கத்தை செலுத்தினார்கள். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.